தமிழகத்தில் 38 மக்களவை தொகுதிகளில் 71.90% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நேற்று நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் குறித்த இறுதிக்கட்ட தகவல்களை இன்று பகிர்ந்து கொண்டார். அப்போது அதிகபட்சமாக தருமபுரியில் 80.49% வாக்குகளும், குறைந்தபட்சமாக தென் சென்னையில் 56.34% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இடைத்தேர்தல் நடைபெற்ற 18 சட்டப்பேரவை தொகுதிகளில் 75.56% ஓட்டுகள் பதிவாகியுள்ளதாகவும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இதில் அதிகபட்சமாக சோளிங்கர் தொகுதியில் 82.26% வாக்குகளும், குறைந்தபட்சமாக பெரம்பூர் தொகுதியில் 64.16% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். மேலும் சித்திரை திருவிழா நடைபெற்ற மதுரையில் 65.83% வாக்குகளும் பதிவானதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மொத்த வாக்காளர்களில் 1.5 கோடி பேருக்கு மேல் வாக்களிக்கவில்லை என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார்.